அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு புதிய கதை மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் தேடும் பொருள் நமக்கு கிடைக்கும் போது சில நேரங்களில் அதை தவற விட்டுருவோம். அதனை பற்றிய கதை தான் இது. முன்னொரு காலத்தில் பழங்குடி மக்களாகிய காட்டு சாதியினர் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அவங்க சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் ஒன்று கூடி ஒரு ஏரிக்கரையில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் மீன்கள் துள்ளி குதித்து நீரிலிருந்து எழும்பி மேலே வந்து மீண்டும் ஏரிக்குள்ளே விழுந்து விளையாடி கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த கூட்டத்திலிருந்த ஒரு இளைஞன் எல்லாரையும் பார்த்து, மேலே எழுப்பி துள்ளி குதிக்கின்ற மீனில் அதுக்கு கண்ணை பார்த்து குறி வச்சு அம்பு எய்து கொள்ளுவோம் அப்படின்னு கேட்டான். அதற்கு இன்னொருத்தன் சொன்னான், இல்லை இல்லை, முடியவே முடியாது. தண்ணீருக்கு மேலே ஒரு வினாடிக்கும் குறைவாக துள்ளி விட்டு உடனே தண்ணீரில் குதித்து விடும். அந்த ஒரு வினாடி நேரத்தில் ஒரு மீன் மீது குறி வச்சு நம்ம அம்பை எய்யவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த நீலிமான்னு ஒரு பொண்ணு தான் மனதிற்கு பிடித்த பிரதாப் என்ற ஒரு இளைஞனை பார்த்து, நீ மட்டும் இந்த மீனை குறிப்பார்த்து அம்பு எய்தா நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவள் அவ்வாறு கூறியதும் கூட்டத்தில் ஒரே பரபரப்பு. நீலிமாவின் அழகில் அத்தனை இளைஞர்களும் மயங்கியிருந்தாங்க. ஆனால் நீலிமாவின் மனதில் இடம் பிடித்தவன் இந்த பிரதாப் மட்டும்தான். அவன் கூறியதை கேட்டதும் எல்லாரும் வில்லை நாணேற்றி அம்பை தொடுத்து குறிபார்த்து எய்தான். ஆனால் துரதிருஷ்டவதமாட்டு அவன் இலக்கு தவறியது. உடனே சற்று தொலைவில் அமர்ந்திருந்த வீரபாகு என்ற இளைஞன் தனது வில்லில் ஒரு அம்பினை தொடுத்து எய்தான். அவன் எய்தின அம்பு ஒரு மீனின் மீது பாய்ந்தது. வீரபாகுவின் நண்பர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தாங்க. எல்லாரும் அவன் நீலமாவுக்கு அருகில் வந்து, ஏய் அழகு சுந்தரியே, நீ அறிவித்த போட்டியில் நான் வெற்றி பெற்று விட்டேன். ஆகவே நீ போட்ட நிபந்தனைப்படி ஜெயித்த என்ன நீ திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னான். அதற்கு நீலிமா, திருமணமா? உன்னுடனா? ஒரு காலம் இல்லை. முதலில் நான் இதை கூறியது பிரதாப்பை நோக்கித்தானே தவிர நான் ஒரு போட்டியாக கூட அறிவிக்கவில்லையே என்றாள். இல்லை இல்லை, நீ அப்படி சொல்லவே இல்லை என்று மறுத்தான் வீரபாகு. அவனது நண்பர்களும் அவன் சொல்வதை ஆதரித்தாங்க. அதிலும் குறிப்பாக வீரபாகுவின் நண்பன் நீலிமா தன் வாக்குறுதியை மீறாமல் வீரபாகுவே தான் மனம் புரிக்க வேண்டும் என்று அடித்து கூறினான். முடியவே முடியாது என நீலிமா கூச்சலிட, நீலிமா உன்னை நான் திருமணம் செய்தே தீருவேன் என்று வீரபாகு சவால் விட்டான். பிறகு எல்லாரும் கலைந்து சென்றாங்க. காட்டு ஜாதி மக்களிடையே இப்படி அடிக்கடி சண்டையும் பூசலும் ஏற்படுவது இயற்கை. ஆனால் அவர்களில் ஒருவன் ஆபத்தில் சிக்கினால் மற்றவன் விரோதியாக இருந்தாலும் பகையை மறந்து அவனுக்கு உதவி செய்வான். ஒரு முறை வீரபாகு மரத்திலேறி தேன்குட்டை கலைத்து தேனெடுக்க முயன்ற போது திடீரென தேனீக்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பயங்கரமாக தாக்கியது. அந்த நேரம் அவன் நிலை தடுமாறி மரத்திலிருந்து கீழே விழுந்துவிட அந்த சமயம் பிரதாப் அங்கே தற்செயலாக வந்து சேர்ந்தான். அவன் வீரபாகுவை தாங்கி பிடித்து கொண்டான். வீரபாகுவை ஆசுவாசப்படுத்திய பிறகு